பித்தப்பையில் கற்கள் வருது, கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக இந்த கால் பிளாடர் அப்படின்றது லிவரில் செக்ரீட் ஆகிற இந்த என்சைம்ஸ். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன் தான் லிவர். ஸோ இதில் வந்து நிறைய என்சைம்ஸ் வந்து செக்ரீட் ஆகுது ஃபார் டைஜஷன் பர்பஸ்க்கு, மெட்டபாலிசம், பாடியோட க்ரோத்க்கு எல்லாமே சேர்த்து செக்ரீட் ஆகுது. இதை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுற ஒரு பேக், சின்னதாக ஒரு பேக் மாதிரி இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் தான் நம்ம கால் பிளாடர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து சேகரித்து வச்சு எப்போல்லாம் டைஜஷனுக்கு வேணுமோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். இந்த பித்த நீர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பித்த நீர் தான் நம்ம சரியாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறோம், இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறது ஒரு ரீசன், இல்லை லிவரில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருது, இந்த மாதிரி கண்டிஷன்லலாம் அந்த பித்த நீர் வந்து இறுக ஆரம்பிச்சிருது, கற்கள் மாதிரி உருவாக ஆரம்பித்து உருவாகிறது தான். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தெரியும் கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்குது, கோலித்தியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஸ்லட்ஜ் மாதிரி சேறு மாதிரியான ஒரு அமைப்பு, திக்கா நம்ம ஜெல் மாதிரி, அது வந்து லிக்விடாக இல்லாமல் ஜெல் மாதிரி இருந்துரும். இன்னும் ஒரு சிலருக்கு சாண்ட் லைக் ஸ்ட்ரக்சர், அது மணல் மாதிரி கற்கள், சின்ன சின்ன கற்கள் மாதிரி உருவாக ஆரம்பிக்குது.
இப்போ இந்த பித்தப்பையில கல் உருவாக என்ன மேம் காரணமாக இருக்கு?
காரணம்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேர் தண்ணி சரியாக குடிக்காமல் இருக்கிறது, ஃப்ளூயிட் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸ், ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸ் நம்ம சரியாக சாப்பிடாம இருக்கிறது, அதிகமாக கார்போஹைட்ரேட்ஸ் மாவு சத்து இருக்கிற பொருட்கள், அதில் வந்து முக்கியமாக மைதா சார்ந்த உணவுகள் எடுக்கிறது, நைட்டில் ரொம்ப நேரம் கண் முழிச்சு நம்ம ஒர்க் பண்ணுறது. ஸோ லேட் நைட்டில் நிறைய மீல்ஸ், நிறைய வந்து இப்போ அது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு, நான் ட்ரீட் போகிறேன், ட்ரீட் கொடுக்குறேன், பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறேன், இந்த மாதிரி நைட்டில் ஹெவியாக நம்ம வந்து ஃபுட் எடுக்கிறது. இது டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ கண் முழிச்சு இருக்கிறதுனாலையும் நமக்கு வந்து கால் பிளாடரில் ஸ்டோன்ஸ் மாதிரி உருவாகுது.